தெரிஞ்சிட்டு ஒருவேளை தெரிஞ்சிட்டு என்ன? சரியா, உங்களுக்கு ஒரு உதவி. இப்ப அக்காவுக்குரிய உதவியை வந்து நம்ம காட்டிக்கொள்ளலாம். அக்கா நினைச்சது சரிதான். அந்த
நிறைய தடவை நான் ஏங்கிருக்கேன் இப்படி.
என்னத்துக்கு வருது உதவி என்று சொல்லிட்டு என்னடா மெஷின்ல கல்லு வருதுன்னு பார்த்துட்டு நிக்காங்க. ஒரு ஆள் பார்த்து நின்று முழுசுறாரு, என்னடா இது நம்மளுக்கு கிடைக்கலே, அந்த கதைக்காம வைத்தமே என்றுன்னு.
சந்தோஷமா இருக்கு. மிக்க மிக்க நன்றி. நான் இப்படி பெருமாண்டி எதிர்பார்க்கலக்கா. எங்களுக்கு இல்லாத சாமான் எல்லாம் பெருமாண்டி எங்களுக்கு தெரியாது. இப்போ பார்க்கத்தான் சந்தோஷமா இருக்கு.
மனதுக்குள்ள. ஆனா உண்மையா இப்படி சந்தோஷத்தை நான் ஒரு காலமா அனுபவிக்கல உண்மையா.
என்ன வேணும் வேற என்ன வேணும் உங்களுக்கு?
வேற ஒண்ணு வேற அம்மாவோட சந்தோஷம் தான் வேணும்.
அம்மாவோட சந்தோஷம் தான் வேணும். ஒரு சில இடங்கள்ல வந்து ஏன் சின்ன பிள்ளைகள முகம் போடுற அப்படி இப்படி எல்லாம் ஒரு கதைகள் வரலாம். ஆனா உண்மையில அந்த பிள்ளை பேசினது
அப்போ நீங்கள் அந்த சீமெந்து வேக்கையும் அந்த கம்பியையும் அப்படியே 20 வேக்கடை.
அங்கேயும் சிமெண்ட் இல்லாம தான் இருந்தது.
இல்ல, சும்மா கல் நிலத்துல கல்லுக்கு மேல தான் பாய் விரிச்சு போட்டு பிள்ளைகளை படுக்க விட்டேன் நாங்கள் இவ்வளோ நாள்.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog, நான் உங்கள் பிரியா. இப்போ வந்து நான் நிற்கிற இடம் எதுன்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் சின்ன காலை போட்ட மடு அப்படின்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து புதுசாக காணொளி பதிவு செய்கிறதுக்காக இல்லை, ஏற்கனவே வந்து இங்கே ஒரு காணொளி ஒன்று பதிவு செஞ்சுருந்தேன் நாங்கள். அது எந்த வகையிலன்னு சொன்னால், அப்பா இல்லை, அப்பா வந்து இறந்துட்டாரு. ஒரு அக்கா ஆடு மேய்ச்சித்தான் அந்த பிள்ளைகளை வளர்த்து கொண்டு வந்தவங்க. அந்த சின்ன பிள்ளையும் வந்து காணொலியில் கதைச்சிருந்தாங்க. அவங்களோட குடும்ப நிலவரம் தொடர்பாக சொல்லி அழுது பேசியிருந்தாங்க அந்த அக்காவும். இப்போ அவங்களுக்குரிய ஒரு உதவி தான் கிடைச்சிருக்கு. இப்போ அவங்களுக்கு வந்து என்ன உதவி கிடைச்சிருக்குன்னு சொல்லி இன்னும் அவங்களுக்கே தெரியாது. அப்போ நாங்கள் இப்போ திடீரென்று தான் வந்திருக்கோம். காலையில் வெளியே வந்த நாங்கள் இங்கே வந்து அந்த உதவி திட்டங்களுக்குரிய செயற்பாடுகள் எல்லாம் முடிச்சிட்டு வந்து சேர்றதுக்கு நல்லாவே நேரம் ஆயிட்டு. இப்போ அவங்களுக்கு உதவி தெரியாது, இருந்தாலும் அக்கா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே போய் நிற்காங்க அந்த தங்கச்செல்லாம். வாங்க இப்போ அவங்களுக்கு கிடைச்ச உதவியை நம்ம அவங்ககிட்ட போய் சேர்த்து விடலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸை வந்து தொடர்ச்சியாக உங்களால் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோட இப்படியான இடங்களை வந்து தெரிவு செஞ்சு அங்கே போய் உதவி செய்கிறதுக்கு உண்மையில் பெரிதும் உதவியாக இருக்கும். இப்போ போய் நம்ம தங்கச்சிட்டையும் அக்காட்டையும் அவங்களுக்குரிய உதவிகளை கொண்டு போய் கொடுக்கலாம்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
சாப்பிட்டாச்சா?
ஓ.
அவர் ஒழிக்கிறது தான் அவரது வேலை. அப்போ ஒழிச்சா நாங்கள் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கோம், தர மாட்டோம். கதைக்கணும், கதைச்சா தான் தருவோம். அப்படி இல்லாட்டி அக்காவுக்கு மட்டும் கொடுத்துட்டு போயிடுவோம்.
நில்லுங்களேன் இப்படி.
அப்போ இவருக்கு கொடுக்கத்தான் கூடாதான். எப்படி தங்கச்சி இருக்கீங்க?
நல்லா இருக்கே.
இப்போ ஸ்கூல் லீவு தானே, என்ன கிளாஸ் எல்லாம் நடக்குதா?
ஓ.
போன நீங்களா?
ஓ.
ம் சரியா. உங்களுக்கு ஒரு உதவி ஒன்று கிடைச்சிருக்கு, அதை செய்யறதுக்கு தான் வந்தேன் நாங்கள். என்ன உதவியா இருக்கும்?
தெரியாது.
தெரியாது என்ன? அதை எப்படி தெரிகிற? அக்கா வந்து என்னண்டு எதிர்பார்க்கீங்க?
பள்ளிக்கு போகிற இதுகளை அப்படித்தான் தான் நினைச்சேனா. அதுக்கு பிறகு தெரியும் எனக்கு என்னண்டு.
தெரிஞ்சிட்டு ஒருவேளை தெரிஞ்சிட்டு போல என்ன? என்ன உதவி உங்களுக்கு சொல்லுங்க பாப்போம்.
நான் என்ன உதவின்னு தெரியாது, சாமானை பார்த்தது பிறகு தான் தெரியுது.
அந்த பேக், அந்த கொப்பி சாமான்களை பார்த்த உடனே என்ன தங்கச்சிக்குரிய கொப்பி பேக் சாமான் அந்த வாங்கிட்டு வந்தேன் நாங்கள். அந்த இருக்கு, அங்க இருங்க கண்டுக்குட்டி ஒன்று ஓடி. இப்போ அதை பார்த்துட்டு தானே இப்போ தயங்கினேன். இப்போ அதை கண்டுத்தாங்க தானே இப்போ அந்த உதவி என்று அவங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருந்தாலும் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கிற உதவி என்னன்னு சொல்லி வாங்க நம்ம அங்கால போய் பார்ப்போம். இப்போ அக்காவுக்குரிய உதவியை வந்து நம்ம காட்டிக்கொள்ளலாம். அக்கா நினைச்சது சரிதான், அந்த பாடசாலைக்கு செல்றதுக்குரிய உபகரணங்கள் கிடைச்சிருக்கு. அதையும் தாண்டி உங்களுக்கு இன்னொரு உதவி கிடைச்சிருக்கு. அந்த கொண்டு வராங்க என்ன புதையுது போல. ஓ, அது சின்ன ஒழுங்க தானே வந்து கேளாம இருக்கு.
அடிக்கடி வருவோம் அம்மா.
வாங்கக்கா.
ஊக்கடிச்சிருக்கு, அதான் அது டக்குண்டு கலட்டையில ஊக்கடிச்சிருக்கு.
என்னத்துக்கு வருது உதவி என்று சொல்லிட்டு என்னடா மெஷின்ல கல்லு வருதுன்னு பார்த்துட்டு நிக்காங்க.
விடத்தை பறிக்க சொல்லுங்க என்ன. ஓ சரி அக்கா, என்ன நினைக்கீங்க?
கல்லெல்லாம் வேற உண்மையா எனக்கு வார்த்தையே வருது இல்லை. ஆனா என்ன எப்படி சொல்றேன்னு எனக்கு புரியுது இல்லை உண்மையா. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு மனசுக்குள்ள.
தங்கச்சி என்ன நினைக்கீங்க? குட்டி தங்கச்சி
சந்தோஷமா இருக்கு, வீடு வர போகுது.
வீடு வர போகுதுன்னு தெரிஞ்சிட்டா?
கல்லெல்லாம் இறக்கிருக்கீங்க.
அப்ப வீடா தான் இருக்குன்னு. சரி வாங்க நம்ம அங்கால போய் நின்று கதைப்போம். அவங்களுக்கு உண்மையிலேயே தெரிய எதிர்பாராத ஒரு நேரத்துல எங்களுக்கு வந்து கல்லுக்கெல்லாம் காசு கொடுக்க அவங்க உடனே ஏத்திட்டாங்க. ஏத்தினதெல்லாம் எல்லாம் லைவா வீடியோலையும் காட்டிக்கொள்ளக்கூடியதா இருந்தது. சரி அக்கா, வீடியோ எடுத்துட்டு போய் இப்போ கொஞ்ச நாள் தான் என்ன, அதுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு இந்த உதவிகள் எல்லாம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்த நீங்களா?
எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
இல்லை.
திரும்ப வருவோம்னு எதிர்பார்த்த நீங்களா?
எதையும் நான் எதிர்பார்க்கல. எதிர்பார்க்க இருக்க தான் கொஞ்சம் கதைக்கிறது கொஞ்சம் வருது, சந்தோஷமா இருக்கு ஒரு மாதிரி மனதுக்குள்ள. ஆனா உண்மையா இப்படி சந்தோஷத்தை நான் ஒரு காலமா அனுபவிக்கல உண்மையா.
உங்களுக்கு பேசுறதுக்கு வார்த்தை வருது இல்லை. இருந்தாலும் வந்து இந்த உதவியெல்லாம் வந்து நம்மட நாட்டில இருந்து வெளிநாட்டுல இருக்கிற புலம்பெயர் உறவுகள் தான் செஞ்சு தராங்க. தங்கச்சி கதைச்சத்தையும் வந்து பார்த்துருப்பாங்க. ஒரு சில இடங்கள்ல வந்து ஏன் சின்ன பிள்ளைகள முகம் போடுற அப்படி இப்படி எல்லாம் ஒரு கதைகள் வரலாம். ஆனா உண்மையில அந்த பிள்ளை பேசினதை அடிப்படையாக கொண்டுதான் இன்றைக்கு அவங்களுக்குரிய வீட்டுக்குரிய உதவி கிடைச்சிருக்கு. இதுதான் இதுல உண்மையான விஷயமும். அப்ப அதற்கு நாங்க வந்து நாங்களும் இப்ப மறைச்சு பிள்ளைய காட்டாம எடுத்து போட்டா உங்களுக்கு கிடைக்க இருந்த உதவி கிடைக்காமலும் போயிருக்கலாம். இது இப்ப கடவுள் ஆசீர்வாதத்தோட பிள்ளையை பார்த்துட்டு தான் புலம்பெயர் உறவுகள் வந்து இந்த உதவியை செஞ்சிருக்காங்க. இது வந்து யாரு செஞ்சேன்னு சொல்லி நம்ம இறுதியா வேலை திட்டங்கள் எல்லாம் முடிவடைஞ்சோன்னே பார்க்கலாம். இப்ப வந்து நாங்க ஆரம்பிச்சு வைக்கிறதுக்காகத்தான் வந்த நாங்க. அதோட அக்கா உங்களோட இடங்கள்ல ஒரே இடத்துல இங்கால வாங்க, கொஞ்சம் வெயிலா இருக்கு. சரி அக்கா, என்னண்டா இப்ப ஒரே இடத்துல இங்க சாமான் எடுக்கல. எனக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த ஏற்கனவே நாங்க அங்க இன்னொரு இடத்த காணொலி எடுத்திருக்கோம், வீடு கட்டி கொடுத்து அங்க வந்து கல் மண்ணு சீமெந்து முக்காஞ்சி எல்லாம் வந்து ஒரே இடத்துல நாங்க காசை கொடுத்துட்டு பில்லை பே பண்ணிட்டு போனா அவங்க கொண்டு வந்து இறக்குவாங்க. இங்க வந்து ஒரு ஒரு சாமானுக்கும் ஒரு ஒரு இடத்துல வந்து ஓடி திரிய வேண்டிய, அது இப்ப வந்து பிளக்கல் வந்து சேர்ந்துட்டு, ஆனா முக்கியமா நாளைக்கு தேவைப்படக்கூடிய சக்கக்கல், அதாவது கருங்கல் வந்து வந்து சேரல. என்ன காரணம்டா, கருங்கல் எடுக்கிறதுக்கு திக்கோட கல்குவாரியில இருந்து தானாம் கொண்டு வந்து இங்க தரணும். அதுவும் இந்த பொடியனும் சொல்லியிருந்தாரு, டிராக்டர்கார பொடியனும் வந்து சொல்லியிருந்தாரு. அப்படின்னு சொன்னா நான் அங்க போய் ஏத்தி கொண்டு தாரேன்னு. ஆனா இங்க நிறைய இடங்கள்ல நாங்களும் ஓடி திரிஞ்சு பார்த்தோம், உடனே எடுத்துக்கலாம் போயிட்டு. இப்ப எடுத்துக்கொள்ளக்கூடியதா இருந்தது பிளக்கல். அடுத்தது வந்து சீமெந்துக்கு அங்க காசு கொடுத்துட்டு வந்துட்டோம். அடுத்தது வந்து அந்த கம்பிகள், எல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் வரும் ஒவ்வொரு சாமான். இதை வந்து பறிச்சுட்டு போயிட்டு அந்த தம்பி மற்ற சாமானையும் ஏற்றிட்டு வருவார்.
ம்.
சரியாக்கா? அடுத்தது வந்து தங்கச்சிக்குரிய அந்த கொப்பி சாமான்களை தான் இவங்க முதலாவது கண்ட அதுதான் கிடைச்சிருக்குன்னு நினைச்சிட்டு தான் உதவி அந்த தெரிஞ்சிட்டவங்களுக்கு நாங்கள் அந்த சாமானை கொண்டு வந்தது. இங்கே வந்து நாங்கள் வந்து போகிறது உண்மைக்கும் பெரிய சிக்கல் தான். ஏனண்டா ரோட்டெல்லாம் வந்து புதைய தொடங்குது. இந்த மெஷின் வந்த இடமே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தா தெரிஞ்சிருக்கும். வீதிகள் எல்லாம் மிக மோசமாக இருக்கும் மழைக்கு பிற்பாடு. அதோட இப்பயும் வந்து மழைகள் பெஞ்சிருக்கு போல. என்ன நேற்று இரவு அப்படியெல்லாம் ஃபுல்லாக வந்து ரோட்டெல்லாம் வெள்ளமும் குன்றுங்குழி எங்கே இருக்குன்னு சொல்லியே தெரியுது இல்லை.
ஓ, நேற்று
கஷ்டப்பட்டு தான் நாங்களும் வந்து சேர்ந்து நாங்கள். சரி, இப்போ தங்கச்சிக்குரிய உதவியையும் கொடுப்போம் என்ன.
இப்போ எத்தனை நாள் பிரதர் ராத்திரிக்கு? அப்போ நீங்கள் அந்த சீமெந்து வேக்கையும் அந்த கம்பியையும் அப்படியே 20 வேக்கடை.
20 ஏக்கர்.
ஓ,
மற்ற எவ்வளோ எத்தனை நாள்?
கல் 850 டோட்டலாக. இப்போ இன்னும் 350 கல் வேணுமாண்ணே?
சரி அக்கா, இப்போ உங்களுக்கு எதிர்பாராத ஒரு நேரத்தில் இந்த உதவி கிடைச்சிருக்கு. நீங்களும் வந்து ஏற்கனவே முதல் காணொலியிலையும் அதைத்தான் சொல்லியிருந்த, ஒரு வீடு ஒன்று இடத்தை இருந்துச்சுண்ட ஒரு கொட்டில் ஒன்றுனாலும் நாங்கள் இங்கே வந்து இருந்துருவோம், ஏன்டா உங்களோட தங்கச்சியும் வந்து திருமணம் செஞ்சு அங்கே இருக்கலாதுன்னு சொல்லி சொன்ன நீங்கள்.
ஓ ஓ
அதற்கு நாங்கள் வந்து உங்களுக்குரிய உதவிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கக்கா?
எனக்கு உண்மையா வார்த்தையே வர மாட்டேங்குது. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு இப்படி இதுகளை பார்க்குற நேரம். ஆனால் வீடு முழுமையாக கட்டுப்பட்ட அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு. உண்மையா அந்த கல்லை பார்த்த உடனே எனக்கு மனசு உண்மையா நிறைஞ்சிட்டு. ஒரே தடவை நான் ஏங்கிருக்கேன், இப்படி ஒரு வீடு வராதா, நம்ம இப்படி வீட்டுல இருக்க மாட்டோமா.
என்னண்டா இவங்களுக்கு இப்போ வீட்டு திட்டங்கள் கொடுக்குறேன்னு சொன்னாலும் காசு போட்டு கட்ட முடியுமா என்று சொல்லி ஒரு கேள்வி வந்தது. ஏண்டா காசு போட்டு கட்ட முடிஞ்சாக்களுக்கு தான் வீட்டு திட்டங்கள் வந்து அரசாங்கத்தால் கொடுபட்டிருக்கு. இப்போ வீட்டு திட்டங்கள் இப்போதைக்கு உங்களோட ஏரியாவில் எதுவும் செய்யப்படுதா, பதிவுப்படுதா? அப்படி
கதைக்காங்க, ஆனால் ஒன்றும் செய்கிறாங்கல்ல.
ஒன்றும் செய்யலை, அதை பற்றிய கதைகள் இல்லை இப்போதைக்கு.
இல்லை இல்லை.
இப்போ வந்து நாங்கள் வந்து செஞ்சு தாரதக்கா உங்களுக்கு அந்த அரசாங்கத்தால் தார அளவுக்கு பெரிய வீட்டு திட்டமாக இருக்காது. இருந்தாலும் நீங்கள் அங்கே இருக்கிறத விட இங்கே வந்து இருக்கிறது ஒரு கொட்டிலாவது கட்டிங்க தானே.
ஓ
கொட்டில் இல்லாத அளவுக்கு 2 ரூம் மாதிரி ஒரு வீடு தானே உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அப்போ அது ஓகே தானே ஏன்னா உங்களுக்கு?
ஓ, ஏன்டா இப்படி வீட்டுல இருந்தானே எங்களுக்கு வழக்கம். உண்மையிலே சீமந்து ஓட்ட வீட்டிலே நாங்கள் இருக்கல. இப்போது கிட்டடியில் அந்த வீடும் சீமந்து ஓட்ட எடுத்தவங்க அம்மாக்கள்.
அங்கேயும் சிமெண்ட் இல்லாமல் தான் இருந்தது.
இல்லை, சும்மா கல் நிலத்துல கல்லுக்கு மேலே தான் பாய் விரிச்சு போட்டு பிள்ளைகளை படுக்க விட்டேன் நாங்கள் இவ்வளோ நாளும்.
இப்போ கிட்டடியில் அவங்களும் சீமந்து போட்டவங்க.
அவங்களோட அம்மாட வீட்டுக்கு என்ன அப்படின்னு சொன்னா அப்படியான ஒரு இடத்துல இருந்ததுக்கு இது எவ்வளவு மேலன்னு சொல்லி நினைக்கிறீங்க அக்கா.
ஓ. ஓ.
அதற்குரிய மாதிரி தான் ஒழுங்கான முறையில வேலைகள் எல்லாம் செஞ்சு உங்களுக்கு வீடுகள் முடிக்கப்பட்டு தரப்படும் அக்கா. இப்போ வந்து நாங்களும் அவசரமா வந்தது எல்லா சாமானையும் எடுத்து தந்துட்டு அடுத்தது பிள்ளைக்குரிய ஒரு உதவியும் கிடைச்சிருக்கு, இன்னொரு உதவி. அப்போ அதையும் செய்யணுமன்றதுக்காக தான் வந்தேன் நாங்கள். என்ன இன்றைக்கு ஆடு மேய்க்க போகலையா அக்கா?
போய் கொண்டு அடைச்சி போட்டோம்.
அடைச்சி போட்டீங்க.
ஓ.
மதியம் சாப்பிட்ற டைமுக்கு வந்தேனே.
ஓ.
திரும்ப கொண்டு போகிறதா?
இல்லை இல்லை.
திரும்ப இல்லை. நீ இப்போ கொத்துகள் அப்படி வெட்டி கொடுக்குறதா?
கொத்து வட்டி போடுறேன் நான் சொன்னேன் ஒரு 3 மணியை போல் கொத்து வட்டி போட்டுட்டா இரவைக்கு மறு நாளைக்கு குடிக்க நான் திறக்கிறேன்.
எங்கே கொத்துகள் வெட்டுற? இங்கால தானா?
இது வழியா பார்த்து வெட்டுறேன் நான்.
இல்லை, ஏரியாவே ஃபுல்லாக காடு தான். அடுத்தது வந்து அக்கா எங்களுக்கு வந்து இப்போ வீடு செஞ்சு காசுகள் வந்து மிச்சம் வந்தால் நாங்கள் உங்களுக்கு உரிய அந்த கம்பிகளை வாங்கி தருவோம். மற்றது வந்து கட்டைகள் எல்லாம் உங்களோட தம்பியோ அல்லது யாரோ யூஸ் பண்ணி இங்கே கட்டையெல்லாம் வெட்டி எடுத்து பின்னுக்கெல்லாம் அடைக்கிறதுக்கு பார்க்கணும்.
ம்.
ஏன்னாண்டா அடைச்சா தானே நீங்களும் இங்கே இருக்கலாம், பிள்ளைகளையும் வச்சுட்டு இருக்கிற.
ஓ.
அடைச்சி இந்த பனைமட்டைகள் கட்டினாலே ஓகேயா இருக்கும்.
ம் ம்.
பனைமட்டை வெட்டி அக்கிட்ட சொன்னால் வெட்டி தருவாங்க காசுக்கு. அப்போ வெட்டி எடுத்து மறைச்சி ஃபுல்லாக பின்னால் மறைச்சி அடைச்சுட்டேன்டா பிள்ளைகளுக்கும் பயமாக இருக்காது.
ஓ.
அடுத்தது இந்த கரண்டுகள் எடுக்கிறதுக்கு என்ன மாதிரி இங்கே உங்களுக்கு கட்டை போட்டு எடுக்கணுமெண்டா எவ்வளவு முடியுமா?
அது கேட்கல நான்.
கேட்கலன்னு
இல்லை.
என்னடா
கரண்டுக்காரர்கிட்ட கேட்டால் தான் தெரியும் எவ்வளோ முடியும்னு.
அதை ஒருக்கா கேட்டு சொல்லணும் அக்கா. ஒரு அண்ணா வந்து அந்த வீடு செய்கிற அண்ணா தான் அதையும் கேட்டு சொல்ல சொன்னவர், என்ன மாதிரி வருமென்னு சொல்லி கரண்ட் எடுக்கிறது தொடர்பாக கேட்கட்டாம்னு சொல்லி.
ம். ம்.
அப்படி வந்து வீட்டு திட்டங்களுக்கு வேற யாரும் உதவி செய்ய நினைச்சாலும் அதையும் வந்து யூஸ் பண்ணி நாங்கள் இந்த வீடியோவும் முதல் கட்டமாக தான் இப்போ ஆரம்பிக்கப்படுது, இதையும் வந்து போடுவோம்.
ஓ.
வேற யாரும் உதவி செஞ்சால் அதையும் வந்து யூஸ் பண்ணி முன்னுக்கு ஒரு அந்த மாதிரி இருக்கிறதோ அது வந்து அடுத்த கட்டம் அது கிடைச்சா செய்வோம்.
ம்.
இல்லாட்டி இப்போதைக்கு இது கிடைக்கிறது உண்மையில பெரிய ஒரு விஷயம். வீடியோ போட்டு 2 நாளைக்குள்ளே வந்து உங்களுக்கு அந்த உதவியும் கிடைச்சிட்டக்கா. அந்த வகையில் எங்களுக்குமே ரொம்பவே சந்தோஷம்.
ம்.
மழையும் பெஞ்சிட்டு இருந்தானே, இப்போ அதுதான் கையோட மழை விட்டதுக்கு பிறகு நாங்களும் வந்த நாங்கள் இதையும் செஞ்சுட்டு போவோம்னு சொல்லி அக்கா.
ம்.
தங்கச்சிக்கு வந்த உதவியை இனி பார்ப்போம். என்ன என்னடா பாண்டா அவங்கள ஆர்வமாக இருப்பாங்க. வாங்க தங்கச்சி இங்கால. என்னது இந்த ஷூ தானே நீங்கள் போட்டு போகிறது? தாங்க அதை அக்காட்ட தந்துட்டு மற்றத்தை எடுத்து பாருங்க ஒவ்வொண்டா. ஷூ எடுத்து காட்டல இப்போ பார்த்தா சரியோ. இப்போ எடுத்து எடுத்து அக்காட்ட தாங்க பார்த்து பார்த்து ஒவ்வொண்டா. இருக்கா உங்களுக்கு கூட? இல்லையா? ஸ்கூலுக்கு கூட கொண்டு வரலையா?
இல்லை.
அப்ப மழை பெஞ்சா?
மழை பெஞ்ச கஷ்டம்தான்.
தண்ணி போதலும் கூட இல்லை பள்ளிக்கு போகிறதுக்கு.
இல்லைண்ணே, குடையும் இருக்கல்ல பிள்ளைகிட்ட.
இல்லை.
அதுக்குள்ள என்ன இருக்கு வேற?
சொக்ஸ்.
சாக்ஸ், ஷூ. இதை வைப்போம்மா. இப்போ இந்த பேக்கை ஒரு ஆள் பார்த்து நின்று முழுசுறாரு. என்னடா இது நம்மளுக்கு கிடைக்கலையே, அந்த கதைக்காம வைத்தமே என்றுன. அம்மாடியோ, அடுத்த சாமான பாருங்க. எடுங்க.
பேக்.
பேக் பிஞ்சிட்டுன்னு சொன்னல நீங்க?
ஓ.
பிடிச்சிருக்கா?
ஓ.
சரி, இவருக்கு நம்ம ஒன்றும் வாங்கல. இங்கே வாங்க வாங்க. இந்தாங்க, உங்களுக்கு தான் இது. வடிவா இருக்கா?
ஓ.
இப்போ அங்கே வருது. பேர் என்ன?
ஹரிஷ்.
எத்தனை வயசு?
7.
7 வயசு. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு பேக் இருக்கா?
ஓ.
இருக்கா? இது இப்போ புது வருஷத்துக்கு கொண்டு வாங்களா வரதரம், சரியா? ஓகே தங்கச்சி. இப்போ இதில் வந்து தங்கச்சிக்குரிய தம்பிக்கும் வந்து கொடுத்து கொள்ளுங்களா. பென்சில் எல்லாம் இருக்குது. இல்லை என்னென்ன சாமான் இருக்குண்டா, கொப்பி வந்து தமிழ் கொப்பி 10, கணித கொப்பி 5, திரும்ப எழுதுகிற கொப்பி அந்த எழுத்துக்கள் சின்ன ஆளுக்கு அந்த கொப்பியும் இருக்குது. அடுத்து எந்த இருக்குது பென்சில், அடுத்த பென் இதுக்குள்ளே கொட்டிண்டு கிடக்கு, பென் கிடக்கு. அடுத்த எந்த இருக்கு பாக்ஸ் உங்களுக்கு வேணும் தானே, ஆறாம் ஆண்டுக்கு பாக்ஸ் வேணுமில்ல. அடுத்து ரப்பர் கட்டர் எல்லாமே இருக்குது, சரியா? வைங்க இதுக்குள்ளே. யூனிஃபார்ம் துணி தந்து தானே இருப்பாங்க என்ன? இதான் வந்து இவங்களுக்குரிய பாடசாலை உபகரணங்கள் கிடைச்சிருக்கு. சரி, இந்த உதவியும் செஞ்சது யாருன்னு சொன்னால் டென்மார்க்கில் இருந்து தான் அந்த அக்கா செஞ்சவங்க. அவங்களோட பெயர் குறிப்பிட விரும்பல. அவங்களோட கடைசி வாட்ஸ்அப் இலக்கம் 0793 இருக்கு. அந்த வகையில் இந்த உதவியை செஞ்ச அக்கா வாங்க, இங்கே வாங்க தம்பி, இங்கே வாங்கம்மா. இந்த உதவியை செஞ்சவங்க டென்மார்க்ல இருந்து உங்களோட வீடியோ பார்த்துட்டு தான் செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
மிக்க மிக்க நன்றி. நான் இப்படி வெறுமண்டி எதிர்பார்க்கலக்கா. எங்களுக்கு இல்லாத சாமான் எல்லாம் வெறுண்டு எங்களுக்கு தெரியாது. இப்போ பார்க்கத்தான் சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு, ஆனா முகத்துல காணலே சிரிப்பு. அம்மாவும் அப்படித்தான் இருக்காங்க. சந்தோஷத்துல அவங்களுக்கு என்ன சொல்ற என்ன கதைக்கிற ஒன்றுமே தெரியுது இல்லைன்னு. சரி, என்னத்தை நினைச்சு இப்ப என்ன வேணும், வேற என்ன வேணும் உங்களுக்கு?
வேற ஒண்ணு வேற அம்மாவோட சந்தோஷம் தான் வேணும்.
அம்மாவோட சந்தோஷம் தான் வேணும். இனி ஒன்றும் தேவையில்லைண்ணே, வீடு கிடைச்சாலே போதும் போல.
ஓ.
சரி அக்கா, இப்போ பிள்ளைக்குரிய சாமான்கள் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
உண்மையாக இது வகுப்பு ஏற்று சோதனைன்ற அதை கடைசி சோதனை வச்சாங்கண்டாவும் வகுப்பு ஏற்றுறதுக்கு கொப்பி சாமான் முழுதும் வாங்க சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாக என்னட்ட உண்மைக்கு நான் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் தலைம்பரண்டு கொண்டிருக்கிற நேரம் தான் இந்த உதவி எனக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் அதுக்கு நன்றியை தவிர வேற ஒரு வார்த்தை என்னட்ட இருந்து சொல்ல தெரியாது எனக்கு உண்மையாக.
சரி அக்கா, சரி அக்கா, ஓகே. சரி அக்கா, பிள்ளைக்குரிய இந்த பேக், கொப்பி சாமான், அடுத்து ஷூ எல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லி 15,000 ரூபாய் காசி போட்டவங்க. அதில் வந்து கொப்பி சாமான், இந்த மற்ற இதுக்குள்ளே இருந்த பாக்ஸ், பென்சில், ரப்பர், பேக் எல்லாம் வாங்கினதுக்கு 8,125 ரூபா இந்த இருக்கு அந்த பில். அடுத்தது இந்த ஷூ, கூடை, தண்ணி புத்தல் அந்த சாமான் வாங்கினதுக்கு வந்து 5,400 ரூபா சொக்ஸ் எல்லாம் சேர்த்து வாங்கினதுக்கு. அப்போ ரெண்டும் வந்து மொத்தமாக எங்களுக்கு முடிஞ்சிருக்கிற காசு மொத்தமாக வந்து 13,525 ரூபா முடிஞ்சிருக்கக்கா. அடுத்த பிள்ளைக்கு யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்க சொன்னவங்க யூனிஃபார்ம் வாங்குறதுக்கு சாமானை வாங்கிட்டு பார்த்தா காசு போதாது. அடுத்தது யூனிஃபார்ம் தந்திருப்பாங்க தானே துணி, அப்போ தச்சு எடுக்கிறதுக்கு இந்த காசையும் வச்சுக்கொள்ளுங்க. தம்பிக்கு தந்து தானே இருப்பாங்க என்ன, அப்போ ரெண்டுக்கும் வந்து அதை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வந்த உதவிக்குரிய சாமான்களை நாங்களும் வாங்கி கொண்டு கொடுத்துட்டோம். அடுத்த கட்டம் வந்து நீங்களும் நல்லபடியாக படிச்சீங்கடா. சரி, நல்லா படிப்பீங்களா நீங்கள்? வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
நன்றியை தவிர வேற ஒன்றும் சொல்ல தெரியல.
அம்மா பாப்பாலாம் அம்மா அப்படித்தான் சொல்றாங்க. சரி அக்கா, இப்போ வந்து சாமான்கள் இந்த அடுக்கப்படுதானே, இது முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த கட்டம் ஒவ்வொரு சாமானாக வரும். அடுத்து என்னென்னு எல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்த சீமெந்தை வந்து உங்களோட அம்மாட வீட்டடியிலே பறித்து உள்ளுக்குள்ளேயே வைங்க. ஏன்னாண்டா மழை பெஞ்சா இங்கே வைக்க இடம் இல்லை தானே, அப்போ அங்கேயே வச்சுக்கொள்ளுங்க. அடுத்து வந்து இப்போ கருங்கல் ஓகே ஆகுனா நாளைக்கே வேலை தொடங்கப்படும். கருங்கல் தான் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. நாளைக்கு தான் வந்து கருங்கல் இங்கே பறிபடுமெண்டா நாளை அன்றைக்கு தான் நம்ம வேலையை தொடங்கணும். அதுவும் மழையை பார்த்து தான் இன்னொரு கட்டம் தொடங்க வேண்டி இருக்கு. மழை பெஞ்சா தொடங்கிடலாம். சரியக்கா, இப்போ வந்து நான் இந்த சாமானுக்குரிய உதவி செஞ்சவங்களை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். வீட்டுக்குரிய உதவிகள் எல்லாம் முடிவடையட்டும். அதற்கு பிற்பாடு வந்து வீட்டுக்குரிய உதவிகள் உங்களுக்கு யார் செஞ்சு தந்திருக்கா, எந்த நாட்டில இருந்து செஞ்சு தந்திருக்காங்கன்னு சொல்லி முழுமையாக வந்து கணக்கு விவரங்களோடு நம்ம அடுத்த காணொலியில சந்திப்போம். சரியா? இப்போ இடையில வந்து நான் காணொலி எடுக்க மாட்டேன். ஆனால் இங்கே நிறைய தரம் வந்து போக வேண்டி இருக்கும். என்னென்னா ஒரு வேலைகள் நடக்கிறத பார்க்க வரணும், இனி வந்து சம்பளங்கள் கொடுக்கறதுக்கு வரணும். அடுத்த கட்டம் வந்து இடையில வந்து எதுவும் சாமான்கள் தேவைப்பட்டா அது வாங்கி கொடுக்க வரணும். அப்படி கொஞ்சம் இடைக்கிட நாங்கள் வந்து போக வேண்டியிருக்கும். ஆனால் வீடியோ வந்து வீடு கம்ப்ளீட் பண்ண பட்டத்துக்கு பிறகு வந்து நாங்கள் எங்களோட யூடியூப் சேனலில் எடுத்து போடுவோம். சரி அக்கா. சரி அக்கா, அடுத்தது என்ன விஷயம்ண்டா, இப்போ வீட்டு வேலைகள் ஆரம்பிக்கப்பட்ட அவங்களுக்குரிய சாப்பாடுகள் நீங்கள் தான் சமைச்சு கொடுக்கணும். சமைச்சு கொடுக்கறதுக்கு காசு இருக்குதா உங்களோட கையில்?
கஷ்டம்தான்.
என்னண்டு இப்போ சமைச்சு கொடுப்பீங்க?
எல்லாம் காசு தானே வாங்கினேன். இப்போ அரிசி சாமான் முழுக்கும் காசு தான் வாங்கணும்.
வாங்கணும் என்ன, கையில் காசு இல்லை இப்போதைக்கு.
ஓ இல்லை.
சரி அக்கா, அப்போ அதுக்காகத்தான் நான் அதையும் கட்டாயம் கேட்டேன். நான் என்னண்டா அக்காட கையில் காசு இருக்குமோ இல்லையோ, இனி வாரவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கத்தானே வேணும். இப்போ இதில் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க.
பத்திரிக்கை ஓ
10,000 ரூபாய் இருக்குது. இது வந்து வீட்டு வேலைக்குரிய பணத்திலிருந்து தான் எடுத்து தந்திருக்கேன்.
ம்
இது வந்து சாப்பாட்டுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ ஒரு மேசனும் ஒரு லேபரும் தான் வேலை செய்வாங்க. அப்போ அதுக்கு வந்து யூஸ் பண்ணி கொள்ளுங்க. சரியாக்கா?
ம்
நீங்களும் வந்து சாமான்கள் தூரத்தானே போய் வாங்கணும் என்ன, இங்கே வந்து வாங்கினா உண்மையில் சரியான நட்டமாக இருக்கும்.
ஓ
என்னண்டா சின்ன ஒரு கிராமம், இங்கே போக்குவரத்து வசதி அது இதெல்லாம் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து நிறைய காசு எடுப்பாங்க சாமான்கள் விற்பனை செய்கிறவங்க. அதால் நீங்கள் டவுன் ஏரியாவுக்கு போய் வாங்கிட்டு வாங்க.
ஓ சரி.
சரியாக்கா? ஓகே, சரி, ஓகே. இந்த காணொலியோட நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம். காலையில் வெளியே ஆரம்பிக்கப்பட்ட வேலைகள் எங்கட வேலைகள் வந்து வீடியோ எடுத்து இப்போ தான் முடிஞ்சிருக்கு. இனித்தான் வந்து நாங்களும் ஊருக்கு போகணும். 3:40 ஆகுது நேரம். இப்போ வந்து இப்போதைக்கு இவங்களுக்குரிய உதவிகளை செஞ்சு தந்திருக்கிறது டென்மார்க்கில் இருந்து ஒரு அக்கா தான் வந்து காசு அனுப்பியிருந்தாங்க, பிள்ளைக்குரிய பாடசாலை செல்றதுக்குரிய உபகரணங்கள் வாங்கி கொடுக்க சொல்லி. அந்த வகையில் அதற்குரிய உதவிகளையும் நாங்கள் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டோம். அடுத்த கட்டம் வந்து வீட்டுக்குரிய வேலை திட்டங்கள் இன்றைக்கு ஆரம்பிக்கப்படுது. அதாவது சாமான்கள் எல்லாம் எடுத்து பறிபடுது. நான் சொல்லியிருந்த மாதிரி இன்றைக்கு வந்து கருங்கல் கிடைச்சா நாளைக்கு வந்து வேலைகள் ஆரம்பிக்கப்படும். அப்படி இல்லாட்டி அடுத்த நாள் தான் வந்து இந்த வேலைகள் ஆரம்பிக்கப்படும். இடைநடுவே நாங்களும் வந்து இங்கே வந்து போய் வேலைகள் தொடர்பாக வந்து பார்த்துட்டு போக வேண்டியிருக்கும். சரி, இப்போதைக்கு வந்து நாங்களும் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். அடுத்தது வந்து இப்போ வந்து உதவி செஞ்சிருந்த டென்மார்க்கை சேர்ந்த அக்காவுக்கும் அடுத்த கட்டம் வந்து வீட்டுக்குரிய உதவிகளை செஞ்சு தந்திருக்கிற அண்ணாமாருக்கும் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யாருன்னு சொல்லி நான் இறுதி காணொலியில் உங்களுக்கும் தெரியப்படுத்துகிறேன். இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியை சந்திக்கும் வரை விடைபெறுவது JP vlog. பாய்.